நேற்று முன்தினம் ஒரு சிறுவன் ஒரு எக்ஸிபிஷன்ல நைட்ரஜன் ஐஸ் பிஸ்கெட் சாப்பிட்டு உயிரிழந்திருக்காரு. இது போன்ற எக்ஸிபிஷன்ல பல இடங்கள்ல இந்த நைட்ரஜன் ஐஸ் பிஸ்கெட்ஸ்லாம் சேல் ஆகுது, கொடுக்குறாங்க. அதை குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. விரும்பி சாப்பிடலாமா அந்த குழந்தைங்க அந்த பிஸ்கெட்ஸை?
நைட்ரஜன் இது ஐஸ் கட்டி பார்த்தீங்களா, அது வந்து ஃபுட்டே கிடையாது நார்மலாக. ஃபஸ்ட்டு திங்கு அதோட பர்பஸ் என்னென்னா ஃப்ரீசிங் பண்ணுறதுக்கும் சில்லிங் பண்ணுறதுக்கு மட்டும்தான் ஃபுட் இண்டஸ்ட்ரியில் அலௌடு. அது வந்து ஒரு ஃபுட்டே கிடையாது. ஒரு ஃபுட்டுனா என்னென்னா நம்ம வாயில் எது போட்டாலும் எச்சிலோட எந்த பொருள் கான்டாக்ட் இருந்தாலும் அதை பேர் வந்து ஃபுட்டுன்னு டிஃபைன் பண்ணியிருக்காங்க க்ளீனாக. ஸோ இந்த நைட்ரஜன் ஐஸ் கட்டி இருக்குங்க, dry ice is not a food at all. First அது புரிஞ்சுக்கணும், அது வாயிலே வைக்கக்கூடாது. அது ஒன்லி ஃப்ரீசிங் ஆர் பேக்கிங் டைப்புக்கு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும், புரியுதுங்களா? அந்த மாதிரி கேஸை வந்து இந்த மாதிரி தவறுதலாக பயன்படுத்துறது வந்து மிக மிக தவறுதலான ஒரு முன்னுதாரணம். இது எங்கள் ரூல்ஸ் பிரகாரம் எங்கேயுமே சொல்லலை ஐஸ் கட்டி வந்து இது மாதிரி சாப்பிடலாம், வாயில் வைக்கலாம், பிஸ்கட் நினச்சி போடலாம், இல்லை இப்போ அந்த இது இருக்கு இல்லைங்களா, பான் போடுவாங்க இல்லைங்களா, இந்த வெத்தலையில் மடித்து பான் போடுவாங்க, அதில் நான் டிப் பண்ணி கொடுப்பாங்க கல்யாண வீட்டில் அது இதெல்லாம். ஸோ இதெல்லாம் பண்ணவே கூடாது, பண்ணவே கூடாது. அதுதான் மெயின் இது.
ஓகே, பல ஹோட்டல்ஸ்ல இப்போ எக்ஸிபிஷன்லாம் கூட அதை விற்கிறாங்க. அதுக்கு ப்ராப்பராக லைசன்ஸ் வாங்குறாங்களா? அது தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை நம்ம எடுக்கிறோம்?
அதான் அது வந்து பார்த்தோம்னா நார்மலாக ட்ரை ஐஸ்க்காக தனியாக எங்ககிட்ட லைசன்ஸ்னு கிடையாது. அதுக்கு வந்து இண்டஸ்ட்ரியல் லைசன்ஸ் அவங்களுக்கு தனியாக வாங்கணும். ஏன்னா அது வந்து ஆர்டர்லெஸ், கலர்லெஸ், டேஸ்ட்லெஸ் எதுவுமே இருக்காது. அது ஒரு யூனிட் கேஸ் மாதிரி, அது வந்து எதுக்குமே தெரியாது. பெரிய டேங்க்கில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும், ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணணும் அதை. அது மாதிரியெல்லாம் எங்கள் ஃபுட் இண்டஸ்ட்ரியிலே இல்லை. அதுக்காக எல்லா இடத்துலையுமே வந்து அது வச்சிருக்கக்கூடியவங்க ஒன்று இப்போ நம்ம ஹோட்டல்ஸ்லலாம் கூட வச்சுருப்பாங்க. அதை அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சில்லிங்க்கு ஃப்ரீசிங் மட்டும் தான் இருக்கணும். அதில் பார்த்தோம்னா இந்த ஹெச்எஃப் தான் மேக்ஸிமம் ஹேண்டில் பண்ணணும், அல்லது ட்ரைன்டு செஃப்ஸ் வந்து அதை ஹேண்டில் பண்ணணும். ஆக்சுவலாக இந்த மாதிரி நிறைய ஹோட்டல்ஸில் அல்லது கல்யாணம் இதில் யூஸ் பண்ணுறப்போ இது வந்து தவறுதலாக கொண்டு போய் முடிக்குது. மெயினாக குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கறது, அவங்களுக்கு இந்த ஸ்மோக் எஃபெக்ட் கொடுக்கறதுக்காக. குழந்தைங்களுக்கு நம்ம எந்த காலத்துலையாவது நம்ம அம்மா அப்பா யாராவது சிகரெட் பிடிக்க கற்றுக் கொடுக்குறாங்களா? இது இன்டைரக்டாக கொடுக்குது. இது வந்து மிக தவறான ஒரு இது. அதனால் இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரையிலும் ஃபுட் இண்டஸ்ட்ரியிலேயே இந்த dry ice should not be used. அதுதான் என்னோட
இப்போ பெரும்பாலும் இந்த நட்சத்திர ஹோட்டல்ஸ்ல பெரிய பெரிய விடுதிகள் எல்லாம் உள்ள போனோன்னே குழந்தைகளை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக முதல்ல கொடுக்கக்கூடிய ஒரு பிஸ்கெட்டா இந்த நைட்ரஜன் பிஸ்கெட்ஸ் தான் இருக்கு. அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன மாதிரி நம்ம நடவடிக்கை எடுக்கிறோம்?
இல்லை.
அது இந்த அளவுகோல் ஏதாவது நம்ம வச்சிருக்கோம்?
அதாவது கண்ட்ரோல் பண்ணுறது வந்து நம்ம பெரியவங்க தான் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஐஸோட ஃபஸ்ட்டு இதோட நாலேஜ் நமக்கு வந்து பெரிய பேரண்ட்ஸ்க்கு தெரிஞ்சுக்கணும், குழந்தைங்களுக்கு தெரியாது. அதேமாரி நாங்கள் எங்களை பொறுத்த வரையிலும் இப்போ இந்த இன்சிடென்ட்ஸ்க்கு அப்புறம் மட்டும் நாங்கள் வந்து இது விஜிலண்ட்டாக பார்க்கலாம். இப்போ வந்து நாங்கள் ஒரு சுற்றறிக்கை நாங்கள் தர்றோம். எல்லா ஹோட்டல்ஸும் எதுக்குமே இந்த மாதிரி கொடுக்காதீங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்க வேணாம். It will ரெண்டு விதத்தில் ஒன்று, அந்த குழந்தைங்களுக்கு இந்த சிகரெட் பிடிக்கணுன்ற ஒரு எண்ணங்கள், ஒரு புகை தான் வாயிலிருந்து வர்றது, அதனால் எந்த ஒரு ஃபீலிங்ஸும் இல்லை, எதுவும் கிடையாது. ரெண்டாவது, அந்த இன்கேஸ் ஆஃப் கொஞ்சம் ஜாஸ்தி இந்த குழந்தைங்க குடிச்சிருச்சுன்னா என்டையர் வாய், தொண்டை, உணவு குழாய் எல்லாமே பாதிக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயத்த வந்து அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் புரிய வச்சிட்றோம். அதுக்கப்புறம் தான் அந்த ஹோட்டல்ஸ்லாம் நான் வந்து ஹோட்டல்ஸ் ஆகட்டும், இந்த பார்ட்டிஸ் ஆகட்டும், அதில் பார் இருக்குது பார்த்தீங்களா, அதில் எல்லாமே இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அந்த பண்ணுறது வந்து ஒரு ப்ளசண்ட்டுக்காக, ஒரு ஜாலிக்காக, பட் அதோட லைஃப் வந்து ரிஸ்க் எடுக்குன்றது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஓகே சார், இந்த ஐஸ் சாப்பிட்றதுனால குழந்தைகளுக்கு இந்த நுரையீரல் மூச்சு விடுற பாதிப்பு ஏற்படுதுன்னா டாக்டர் சொல்றாங்க. வேற என்ன மாதிரியான இஷ்யூஸ்லாம் அவங்களுக்கு வரும்?
நிறைய எஃபெக்ட்டுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு அதை எடுத்திருக்காங்க, அந்த கண்ணு கம்ப்ளீட்டாக கார்னியா டிஃபெக்ட் ஆகிடும், ஃப்ரீஸ் ஆகிடும், அந்த டிஷ்யூ கண் பார்வை போயிடும். வாயில் போடுறாங்க, கட்டியாக போட்ட உடனே என்ன ஆகும்னா ஃபோர்ஸ் பைட், அதாவது அந்த ஐஸ் கட்டி எங்கே வச்சாலுமே அந்த இடத்த வந்து அப்படியே அரிச்சிடும், அப்படியே மரத்து போய் அப்படியே அரிச்சிடும், அந்த ஃப்ரீஸ் பண்ணிடும். ஸோ வாயில் போட்டாலும் தொண்டையில் அப்படியே ஆகிடும். இப்போ இன்கேஸ் ஆஃப் சுவாச குழாய்க்குள்ளே போயிடுச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய டிஷ்யூ பூரா நெக்ரோசிஸ் பண்ணி விட்டுரும். அதேமாதிரி அது இல்லாமல் சாப்பாட்டு உணவு குழாய்க்குள்ளே போகுதுன்னு வச்சுங்களேன், உள்ளெல்லாம் போச்சுன்னா நம்ம சாப்பாட்டு நம்ம குடல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தின்னாக இருக்கும், ரொம்ப மெலிசா, அதெல்லாம் ஓட்டை போட்டுரும். ஓட்டை போட்டுச்சுன்னா வேற ஒரு ட்ராமான்னு நாங்கள் சொல்லுவோம். வயிறு ஃபுல்லாக எல்லாம் ஓட்டை போட்டு பெரிய ஆப்ரேஷனுக்கே அவங்க அதை லீட் பண்ணும். பெரிய உயிர்காக்கும் அளவுக்கு அந்த எந்த இடமெல்லாம் அந்த ஐஸ் பட்டுதோ அந்த இடத்த எல்லாம் கட் பண்ணி எல்லாம் எடுத்து உயிரை வந்து நம்ம காப்பாற்றணும். மிகப்பெரிய விஷயமா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு கையில் இந்த இடத்துல பட்டுதுன்னா இந்த இடம் ஃபுல்லாக மறுத்து போயிடும், மறுத்து.
உடனுக்குடன் செய்திகளை.